بسم الله وعلى بركة رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. அளவற்ற அன்புடையவனும் நிகரற்ற அருளாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தில் என்றும் ஆரம்பம் செய்கிறேன். வஞ்சி நாடு கிளைகளை தென்றல் காற்று அசைந்தாட்டும் காலமெல்லாம் ஈருலக இரட்சகர் எம்பெருமானார் அகமது முஸ்தபா முஹம்மது முஸ்தபா என் உயிரிலும் மேலான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் எழிலார் திருப்பெயர் என்றும் வாழ்வதாக என்று சாட்சியம் கூறுகின்றேன். பிரியமானவர்களே, நேசம் மிகுந்தவர்களே, ஒரு நிக்காவுடைய மஜ்லிஸில் நாம் எல்லாம் கூடியிருக்கின்றோம். என்னுடைய கடைசி மகளின் நிக்கா இது. உங்களை எல்லாம் அழைத்தேன். சில பேரை நேரடியாக அழைத்தேன், பல பேரை வாட்ஸ்அப் மூலியமாக அலைபேசி மூலியமாக அழைத்தேன். மாஷா அல்லாஹ், எல்லோரும் வந்திருந்து என் பிள்ளைக்காக துவா செய்தவர்களாக வாழ்த்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றீர்கள் என்பது நன்றிக்குரிய விஷயம். பேருவகை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக என்னுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால சன்மார்க்க வாழ்க்கையில் மெய்ஞான பாட்டையில் பெருமிதத்துடன் கூடிய எனது பயணத்தில் என்னுடைய எல்லா நிகழ்வுகளுக்கும் சங்கை மிகுந்த உலமாக்களின் பெருமக்களின் முன்னிலையில் தான் நான் எந்த விஷயமும் நடத்த முடியும் என்பதை எல்லா உலமாக்களும் அறிவார்கள். இங்கே வந்திருக்கின்ற மரியாதைக்கும் என் அன்பிற்கும் நீண்ட வருடங்கள் நண்பத்துவத்திற்குரிய மௌலவி நௌஷாத் உலவி ஹசரத் அவர்களுக்கு தெரியும். கண்ணியத்துக்குரிய சங்கை மிகுந்த உலமா பீர் முகமது ஹசரத் அவர்களுக்கு தெரியும். ஏர்வாடியிலிருந்து இஸ்லாமிய மௌலவி அது வந்து ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிச்சா சைத்தான் தவறாமல் ஆஜராகிடுவார். மலக்குமார்கள் கூட கொஞ்சம் லேட் ஆகும். இந்த சைத்தான் இருக்கான் பாருங்க, மைக் ரூபத்துல, வாகன ரூபத்துல, மனிதனுடைய தொண்டை ரூபத்துல இப்படி எல்லாம் வந்துருவான். அதனால ஒன்றும் ஆச்சரியப்படுறதில்லை. ஏர்வாடியிலிருந்து மௌலவி முர்சல் இப்ராஹிம் ஹசரத் வந்திருக்காங்க. என் தந்தையார் வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீது ரொம்ப நேசம் கொண்டவங்க, அவங்களும் ரொம்ப நேசிக்கக்கூடியவங்க அவங்கள. அதே மாதிரி என்னுடைய உறவு அதிகமாக சந்திச்சுக்க மாட்டோம், இந்த மூலம் அளவோடு சந்திப்போம், ஆனால் உயர்வான நேசம் வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி சமுதாய பிரமுகர்கள், என்னுடைய சிறிய தந்தையார் என்னுடைய வளர்ப்பில் நிறைய பங்கெடுத்தவர்கள், retired superintendent police department Haji Mohammed Ali Sahib, அவங்க என்னுடைய தாய் மாமன், அவங்க பேரும் முகமது அலி. என்னுடைய நீண்ட இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் பாலிய நண்பர், சகோதரர், நண்பர் சொல்லக்கூடாது, என்னுடைய அண்ணன் ராஜா உமர் அண்ணன். இப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையில பக்கத்துல, அதாவது பாதைகள் எப்படி வேண்டாலும் பயணிக்கலாம், போய் சேருகின்ற இடம் ஒரு இடம். அதனால அது என்ன மற்றதெல்லாம் பேசக்கூடாது. ஒரு முகல்லா போய் உருவாக்கி நாற்பது ஆண்டுகளுக்கு மேல வெளிநாட்டில் இருந்து பணி செய்து வந்து அல்லாஹ்வுடைய பாதையில், மற்றவங்க எந்த பாதையில் போனாங்கன்னு எனக்கு தெரியாது, அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மஸ்ஜிதை உருவாக்கி என்ன அவங்கெல்லாம் வந்து அழைப்பு ஏற்று வந்திருக்காங்க. இந்த முகல்லாவுக்கு நான் வரும்பொழுது இது ஒரு பெரிய காடு. அண்ணே துபாய் ஹாஜியார் வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வீட்டில் தான் அதெல்லாம் ஒரு வீடு, அதை தாண்டி இந்த காட்டுக்குள்ள வரணும். அப்ப அண்ணன் வீட்டுக்கு எதிர்த்து ஒரு வாடகை வீட்டுல நான் இருந்துகிட்டு தான் இந்த இடத்தை உருவாக்குறேன். ரசீரங்க அவங்களாம் வந்திருக்கிறாங்க. ரஹீம் ஹசரத் பாருங்க, போய் போன்ல பேசணும் மாஷா அல்லாஹ். இதெல்லாம் இதெல்லாம் எப்படி சம்பாதிச்சோம்னு சொன்னா என்னன்னு தெரியல. ஏதாவது கொஞ்சம் சின்ன நல்ல ஒழுக்கம் இருந்தாலும் அதெல்லாம் பெற முடியும், இல்லாட்டி பெற முடியாது. சகோதர பெருமக்களே, நம்ம எல்லாம் முஸ்லீம்கள், நம்ம முஸ்லீம்கள் தானே, முஸ்லீம்களா? அல்லாஹ் எங்கேயாவது நம்மளை முஸ்லீம்னு கூப்பிடுறானா? யா அய்யுஹல் முஸ்லிமூன் அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுறானா? கூப்பிடவே மாட்டான், கூப்பிடாது. அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு என்ன? அல்லாஹ்வுடைய திட்டம் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அவர் முஸ்லீமா இருக்கிறதை விட மூமினாக இருக்க வேண்டியவர்கள்.
அந்த இந்த மூமினியத்து வந்து ரொம்ப கம்சூரி, ரொம்ப பலகீனம். அதனால எல்லா விஷயத்திலும் நமக்கு லேட். ஒரு ட்ரெயினுக்கு போனோட ஷார்ப்பா நிற்போம். தொழுகைக்கு ஷார்ப்பா நிக்கணுமா? நிக்காவுக்கு ஷார்ப்பா நிக்கணுமா? பெருமக்களே, எல்லாருடைய அமல்கள் துனியாவில் முடிஞ்சது. ரூஹ மனிதனுக்கு பிரிந்தவுடன், எல்லா ரூஹு பிரிந்தவுடன் அல்ல, சக்கரா அந்த பரசக் என்ற சத்தம் வந்தவுடன் எல்லா அமல்களும் நிறுத்தப்பட்டுருச்சு. மறுமையில எதுவும் கிடையாது. ஆனா ஒரே ஒரு அமல் நிலைத்து நிற்கிறது மறுமையிலையும், அது என்ன அமல்னு சொன்னா திருமணம். திருமணம். அவர் திருமணத்துக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கு சொல்கின்றேன். அப்போ ஈமானில் குறைபாடு கண்டிருந்தால் இதெல்லாம் வந்து அசால்ட்டா எடுத்து சிந்திக்க மாட்டோம். நிறைவாடு இருக்குன்னு வச்சுங்க, எப்படி தொழுகைக்கு ஆஜராகிறீங்களோ, எப்படி மற்ற அமல்களுக்கு ஆஜராகிறோமோ அந்த மாதிரி இந்த அமலுக்கும் நாம் ஆஜராகி விடுவோம். ஆக அல்லாஹ் தஆலா நமக்கு வந்து ஈமானுடைய தன்மையை பலப்படுத்தி கொடுக்கணும். முதல்ல எனக்கு, அப்புறம் உங்களுக்கு. முதல்ல எனக்கு, அப்புறம் உங்களுக்கு. ஒரு சிறிய சம்பவத்தை சொல்லி இந்த நிக்காவுடைய மஜ்லிஸை நாம் ஆரம்பித்து விடுவோம். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குர்ஆனில் அதிகம் பேசப்பட்ட மாணவி. சிலையாக சில அறிஞர்கள் எழுதுவார்கள், குசும்பு நபி அப்படின்னு எழுதுவார். ஒரே போய் அல்லாஹ் ஏதோ கேட்டுட்டே இருப்பார். சொல்வதற்கு இல்லை, அப்படி எழுதுறாங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது கேட்கணும் மூசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் பதில் சொல்லிட்டு இருப்பான். இப்படிதான் ஒரு நாள் போய் அல்லாஹ் கிட்ட சொன்னாங்க, காலையில சுபு தொழுதுட்டு வந்தேன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா யாரா இருப்போம் சொல்லுங்க, யாரா இருப்போம்? யார் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவா? சொல்லுங்க, பேசுங்க. யார் சொல்லுவா? மூமின்கள் சொல்லுவாங்க. நான் திரும்பி பார்த்தேன்னா கேடு கட்ட ஒரு பன்னி அது சொல்லுச்சு. எப்படி? நீங்க என்ன சொன்னீங்க? நான் பதில் சொல்லிட்டேன். ஏன்னா உன்னுடைய படைப்பது, நீ படைப்பு படைப்பு பதில் சொல்லிட்டேன். சரி, என்ன சொல்லுச்சு? அது அசூசையான பிராணியாக காவாயிலையும் சேத்துலையும் சகதிலையும் பழத்திலையும் விழுந்துகிட்டு இருக்குதான். ரொம்ப கஷ்டமா இருக்கான், எல்லாரும் கல்லுட்டு அடிக்கிறாங்களா, அது தௌபா செய்ய தயாரா இருக்குது. என்ன செய்ய தயாரா இருக்கு? தௌபா செய்ய தயாரா இருக்குது. அதுக்கு ஈமான் வேணுமா?
நல்லா பார்த்தா ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட். சரி போங்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சில விஷயத்தை அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், இங்க நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்லிக் கொள்கின்றேன். அது பிரதான விஷயம் என்னன்னு சொன்னா, காலையில் வெகு சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். காலையில் வெகு சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். நாமெல்லாம் எழுந்திருக்கக்கூடியவர்களாக ஆகப்பட வேண்டும். அல்லாஹ் அப்புறம் பாங்கு சத்தத்தை காது தாழ்த்தி கேட்க வேண்டும். நம்மளே அல்லாஹ் கேட்க செய்வானாக. நான் கேட்கிறேன், என் மக்களை கேட்க வச்சிருக்கேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். பாங்குக்கு ஒரு பதில் இருக்கின்றது, அதை சொல்ல வேண்டும். பாங்குடைய துவா ஒன்று இருக்கிறது, அதை ஓத வேண்டும். ஒரு சின்ன ஷார்ட்டா சொல்றேன். இதெல்லாம் சில கண்டிஷனை சொல்லி போங்க, அதுகிட்ட சொல்லுங்க. பள்ளிவாசல் வாசல்ல போய் சௌபாத்தி சொல்லுங்க, பார்த்துட்டு வாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அதை கூப்பிட்டாங்க. அதை கூப்பிடல, அது சாப்பிட்டு இருந்தது. வந்தாங்க, சொன்னாங்க, அல்லாஹ் இதை சொல்லியிருக்கான், இதை இது நீ செய். அதுக்கு ஏகப்பட்ட குஷி, அதுக்கு ஏகப்பட்ட குஷி. அப்படி சந்தோஷமா ஒரு ரைட்டா கொடுத்தாங்க, ஒரு திரும்பிச்சு. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டாங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் எல்லாம் அல்லாஹ் சொன்னா பாவத்தை மன்னிப்பான், மனித உறவில் உன்னை மாற்றுவான். ஒரே ஒரு கண்டிஷன், ஈமான மட்டும் இப்பத்துக்கு கொடுக்க மாட்டான். ஈமான மட்டும் இப்பத்துக்கு கொடுக்க மாட்டான். இப்போ ஒரு சின்ன கற்பனை உலகத்தில் வாழ்கின்றோம் நாமெல்லாம். நிறைய பேருக்கு மூச்சே ஆக மாட்டோம்ன்றாங்க. நான் மூச்சே ஆக மாட்டேன். என்ன கற்பனை உலகத்தில் வாழ்கின்றோம். நமக்கு ஒரு கற்பனை பண்ணுவோம். நம்மள ஒரு மூசா நபி வந்து நம்ம இப்படி ஒரு பிரார்த்தனை வச்சு மூசா நபி நமக்கு இப்படி ஒரு பதில் சொல்லி ஈமான் கிடைக்காது, பாவ மன்னிப்பு கிடைக்கும், மனித ஒரு போட்ட அதிசயம், something is better than nothing போயிடும். அந்த பன்னி என்ன சொல்லிச்சு தெரியுமா? நம்மால் அசூசையாக பார்க்கப்படுகின்ற அந்த பன்னி, கேடுகட்ட அந்த பன்னி, நாட்டம் பிடித்த அந்த பன்னி, அந்த பேர் சொல்றது அந்த காலத்து பெரியவர்கள் ஒரு வாயக்கழுவு வாயக்கழுவுன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் தப்பு இல்லை, பேர் சொல்லலாம். செஞ்சு அப்படின்னு அந்த குரானே பேசுறோம். என்ன அதை பண்ணி சொல்லிச்சு, காலையில வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் முடிச்சான். அந்த அறிஞர் எழுதுற மாலையில வந்து யா மூசா டென்ஷன் ஆயிடுச்சு. சொல்லிச்சான், ஈமான் இல்லாமல் மனித உலகத்தில் நான் மாற்றப்பட்டு உழல்வதை விட கேடு கெட்ட பன்னியாக இருந்துவிட்டு போகின்றேன். அல்லாஹ் அக்பர் கபீரா. அந்த கேடுகெட்ட பன்னிக்கு ஈமானை பற்றி இருந்த பாரம் ஈமானுக்கு சொந்தக்காரராகிய எனக்கு, அப்புறம் உங்களுக்கு, பிறருக்கு எவ்வளவு எவ்வளவு இல்லை இல்லை. அதனால ஈமான் நம்ம இடத்துல வந்தாதான் இஸ்லாம் வர முடியும்.
ஹாஃப் அன் அவர் வித் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அரிய உலகிய ராயை பற்றி பட்ட ஒரு நூல். அந்த நூலில் ஒரு யகூதி அறிஞர் எழுதுகின்றார். அவர் பின்னாடி இஸ்லாத்தை கொண்டு விட்டாரு, அதனால் இன் என்று அவர் பேசக்கூடாது எழுதுகின்றார். The most misunderstood religion Muslim, Islam only by the Muslim எழுதுகிறார். தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மார்க்கமாக இஸ்லாம் காட்டப்படுகிறது என்றால் அது எவனாலையும் இல்லை, ஒரு முஸ்லீமாலே சொல்றார். ஒரு முஸ்லீமாலே அதுதான் நம்முடைய தன்மையை அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் இஸ்லாத்துல வந்துட்டாரு, அந்த மாதிரி மரணித்தாரு, இஸ்தான்புலில் அடங்கியிருக்கின்றார். அந்த கபரை தியானம் செய்கின்ற பாக்கியத்தை நான் பெற்றேன். ஏன்னா அந்த மாதிரி பட்டவங்களெல்லாம் போய் பார்க்கணும், அவங்க வாழ்ந்த வாழ்க்கை நினைவு வரப்போதான். சகோதர மக்களே, ஒரு இஸ்லாமியனை கொண்டுதான் இஸ்லாம் சீர்கிறது. ஒரு பாருங்க, ஒரு சகோதரர் என்னுடைய மாப்பிள்ளை வீட்டுக்காரருடைய சொந்தக்காரர் எனக்கு தெரியும், அவங்க வந்தாங்க. ஏன் அலைச்சல், பேசாம ஒரு இடத்துல வச்சிருக்கலாமே அப்படின்றாங்க. ஒன்றும் தப்பு இல்லை, கஷ்டம்தான். அவங்க ஆழத்தை பார்த்தாவே சேகால தராசு தாங்க முடியும். அதுக்கு நான் காரணம் இல்லை. சாப்பிடுறீங்க, நான் காரணமா? நான் காரணம் இல்லை. ஏதோ திரும்பினாங்க. ஒரு கண்டிஷன், பள்ளிவாசல்ல நிக்கா நடப்பதாக இருந்தால் பேசுவோம், இல்லாட்டி பேசி நிறுத்திக்குவோம், பாதுகாக்கலாம். இல்ல இல்ல நடக்கும். மண்டபம் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா வயோதிகர் வருவாங்க, சில பேர் வருவாங்க, பள்ளிக்கு வர முடியாதவங்க வருவாங்க. அதனால மண்டபம் எடுத்து கொடுக்கப்பட்டுச்சு. வேற யாரையும் அலைக்கழிக்கின்ற நோக்கமோ கஷ்டப்படுத்துகின்ற நோக்கமோ அதெல்லாம் கிடையாது. இரண்டாவது, இந்த பள்ளிவாசல்ல வந்து ஒரு ரெண்டு மூணு குற்றச்சாட்டு எல்லோருமே வச்சிருக்காங்க. எல்லோருமே யாரு? கம்யூனல் இன்டகிரேஷன், மத நல்லிணக்கத்தை பற்றி கூட்டம் கூட்டமா பேசலாம், மேடையை போட்டு அரசியல்வாதி. ஒரிஜினல் கம்யூனல் இன்டகிரேஷன் இங்க இந்த இடத்துல இருக்கு, AYSHA JUMMAH MASJIDH. என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் தொப்புள் கூடி உறவுகள், கைர் கவுங்கள். இஸ்லாமியர் எங்க இருக்காரு? ரோட்ல தள்ளி அந்த பக்கம் இருக்காரு, அந்த பக்கம் இருக்காரு, இப்படி இருக்காரு. இந்த பள்ளியை கட்டின ஆறு நாள் முடிச்சு உள்ள போட்டாங்க. ரிட்டையர்ட் போலீஸ் ஆபீசரை வச்சு அதெல்லாம் சொல்லக்கூடாது. அன்னைக்கு அவரு கூட சூப்பர் போலீஸ் இருந்தாங்க, புடிச்சு உள்ள போட்டாங்க. எதுக்கு? மஸ்ஜித். மரியாதை மிகுந்த சரீரம் அண்ணன் அவங்கெல்லாம் எனக்கு பால்ய நண்பர்கள் தெரியும், கேளுங்க, நௌஷாத் மௌலானா தெரியும். அந்த மஸ்ஜிதுக்காக வேண்டி அவர்கள் செய்த ஒரு சேவையை நான் மறந்தேன் என்றால் மதத்தை ஒன்று வாழ்கின்றேன். போஸ்டர் மட்டும் ஒட்டி கொண்ட போட்டோம். மௌலவி அஹ்மது மௌலவி உள்ள போட்டிருக்காங்க, போஸ்டர் ஓட்டம் இந்த மஸ்ஜிதுக்காக.
எதுக்காக செஞ்சாங்க தெரியுமா? நான் சராசரி ஒரு ஆலிமாக, சராசரி ஒரு ஹாஃபிலாக, சராசரி இல்மை படித்தவனாக நானும் ஒரு பள்ளிவாசல் இருந்துட்டு ஒரு ஐந்து இருபத்தஞ்சு முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு போயிடலாம். அல்லாஹ் எனக்கு அப்படி நாடல. அல்லாஹ் பள்ளிவாசலை உருவாக்க செய்தான், கபர்ஸ்தானை உருவாக்க செய்தான். பள்ளியை ஒரு பத்து பணக்காரி சின்ன கட்டிடுவீங்க மாஷா அல்லாஹ். பத்து இருபது பேர் சேர்ந்தா என்னுடைய மைத்துனர் வைகை தாஜுத்தீன் என்னுடைய மச்சினர் என்ன அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அரசியல் அமைப்புல எல்லாம் இன்னைக்கு ரொம்ப பிரகாசமா வந்துட்டு இருக்காங்க. மாஷா அல்லாஹ், பாராட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பத்து பேர் தான் பள்ளி கட்டிக்குவாங்க. அவர் வீட்டுக்கு எதிர்க்கே ஒரு பள்ளி இருக்கு. அவர் ஒரு காரணமா இருந்திருப்பார். கபர்ஸ்தானை கட்ட முடியுமா? முடியுமா? இவன் கட்டி வச்சிருக்கிறேன், உள்ள மூணு ஜனாதா இருக்கு. அல்லாஹ் தஆலா எவனுடைய இதயத்திலும் என் மீது ஒரு சின்ன விஷயத்தை போட்டு இந்த நிழலுக்கு, இந்த வாசலை நிழலுக்கு கூட எவன் வரல வர வைக்க மாட்டான். அல்லாஹ் வர வைக்கவும் முடியாது. நகையாக்குள்ள வர ஏன்னா நான் அப்படிப்பட்ட அமலை தேடி இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அப்படிப்பட்ட அமலை தேடிக்கிறேன். நான் சும்மா நான் அடிக்கடி சொல்வேன், கோழி இருக்கிறேன் செத்து நினைச்சிடாதீங்க, குர்பான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இந்த தொந்தரவுகளை யார் செய்யறாங்கன்னு சொன்னா முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் வேறு யாரும் இல்லை. நான் நாலு நாளைக்கு வெளியே காணாச்சு ஒரு பிள்ளை, ஒரு கவுண்டர், ஒரு நாயக்கர், பாபாவுக்கு என்ன காணும், உடம்பு சரியில்லையா வெளியே காணும் கேட்கிறாங்க. சில முஸ்லிம்கள் துவா செய்து கொண்டிருக்கின்றார்கள், எப்ப பாபாவுடைய மௌத் செய்தி கேட்போம். மாஷா அல்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, அல்லாஹ் இயற்கையா எனக்கு கொடுத்த நசீபை உங்களில் யாருக்கும் கொடுக்கவில்லை, நிறைவேற்ற கொடுக்கவில்லை. வீட்டை விட்டு இறங்கினவுடன் வலது பக்கம் அல்லாஹ்வை சுஜூத் செய்த பள்ளி வாசல், இடது பக்கத்திலே மன் ரப்புகை என்று கேள்வி கேட்கின்ற கபர். அவ ஆட்டோமேட்டிக்கா எனக்கு கீழே இறங்கும் போதே எந்த ஞாபகம் வந்துருது, என் பையனை வச்சிருக்கேன் பாருங்க, ஒரே பையன், எட்டு வயசுல இருந்து இந்த பணம் சொல்றான், புரியுதா? அவனுக்கு ஃபர்ஸ்ட் போதித்த கல்வி ஜனாசா தொழுகை. யாரும் என்னை தூக்கி தொழுதுச்சு, நான் தான் தகுதியை தொழுவிச்சு யாரும் சொல்லிடும். அந்த வாய்ப்பை கூட யாருக்கும் கொடுக்க கூடாது. ஒரு ஆள். ஆக சகோதரர்களை, நீண்ட நேரத்தை எடுக்க வேண்டாம். ஈமான் கம்சூரியாக நாம் இருக்கக்கூடாது. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இதை எப்படி நாம் அமலை தேடுபவர்களாக உறுதியுடன் நாம் இருக்கின்றோமோ அந்த மாதிரி இந்த நிக்காவும் அப்படிப்பட்டது. இந்த நிக்கா மறுமையில் தொடரக்கூடியது, வேறு எந்த அமலும் மறுமையில் தொடரக்கூடியது அல்ல. ஆக அப்படிப்பட்ட இந்த மாதிரி அமல்களுக்கு முதலில் பள்ளிவாசலை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது நேர காலத்தை. பாருங்க, உலமாக்கள் இத்தனை பேர் வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் காலதாமதம் ஆச்சுன்னா இவங்களுடைய பள்ளியில போய் எப்படி இமாமத்து செய்வாங்க? நம்பர் ஒன். இந்த பள்ளியை எப்படி இமாமத்து நான் ஓத முடியும்? உங்களை அப்படி நீங்க எல்லாம் போக மண்டபத்துக்கு சொல்றாங்க, உட்கார முடியுமா? தப்பு. அல்லாஹ்வுடைய ரசூல் தடை செய்திருக்கின்றார்கள். வந்த விருந்தாளிகளை நேசமுடையவர்கள் நான் நின்று படிப்பேன்.
ஆனா வருங்காலத்தில் அப்படி செய்யாதீங்க. அன்பு சகோதரர் என்னுடைய மூத்தவங்க இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க ஆரம்பப்பட்ட மாதிரி பள்ளி வாசலில் தான் நடத்த வேண்டும், வேற எந்த சிந்தனைக்கும் போகாதீர்கள். அப்படி போனால் சத்தியம் என்று சொல்கிறேன், யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஈமான் பறிபோய், ஈமான் பறிபோய், எல்லாம் பறிபோயிடலாம். ஈமான் போச்சு டோட்டல் எல்லா கான்செப்டும். அதனால அப்படியெல்லாம் நம்ம போகக்கூடாது. பள்ளியில் தான் நிக்கா நடக்கணும். அந்த மாதிரி மக்களாகிய நாம், நானும் நீங்களும் ஒத்துழைக்கணும், உதவணும், நேரத்தை சுருக்கி சீக்கிரமாக வந்து பழகணும். வருங்காலத்திலாவது எனக்கும் உங்களுக்கும் அத்தகைய தௌஃபீக்கை, நல்வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்குவானாக. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. கடைசி மூச்சை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவில் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீப் செய்வானாக என்ற துவாவுடன் இந்த மணமக்களை முதலில் வாழ்த்தி துவா செய்கின்ற உரிமை கடமை எனக்குத்தான் இருக்கின்றது, பிறகு உங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த மணமக்களை, இந்த மணமகனை, மணமகன் அல்ல என் மகனை நான் வாழ்த்தி துவா செய்து உங்களுடைய வாழ்க்கையின் துவக்கம் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று வசியத் செய்து, இன்ஷா அல்லாஹ் இந்த மணமக்களால் முடிந்தால் முடிந்தால் நாளை காலை ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்துடன் தொழக்கூடிய மணமக்களாக அல்லாஹ் இந்த மணமக்களை ஆக்க வேண்டும் என்று துவா செய்கின்றேன். நான் அப்படித்தான் வேதம்பூரிலே, நாகல் நகரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜனவரி பதினைஞ்சாம் தேதி நிக்கா, பதினாறாம் தேதி நாகல் நகர் மறைந்துவிட்ட பி எம் சியாவுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பின்னாடி இமாம் மாமூன் லில்லாஹி தஆலா சொல்லுவாரு. அதனால் அந்த விஷயத்தை நசீஹத்தாக, நசீஹத்தை வசியத்தாக மணமக்களுக்கு செய்து கொள்கின்றேன். நீங்கள் எல்லோரும் அவர்களை வாழ்த்த வேண்டும். இந்த மணமக்களை எனக்கு தேடி தந்தது அல்லாஹ்வுடைய பேருதவி. துனியாவிலே அல்லாஹ் தஆலா அதுக்கு யாரையாவது நியமிப்பான் அல்லவா? அப்படி நியமித்தவர்கள் மௌலவி தஸ்தகீர் பாகவி என்று சொல்லக்கூடிய உலமாக்கள். உலமாக்கள் அவங்க பாருங்க, சரீர சுகத்தோடு இருக்கக்கூடியவங்க. எனக்கு தெரிஞ்சு என் குடும்பத்தோடு நீண்ட நெடிய வருடங்கள் பழக்கக்கூடியவர்கள், பல மாநிலங்கள், பல மாவட்டங்கள், பல நாடுகள் இமாமத் செய்தவர்கள், அருமையா பேசக்கூடியவர்கள். அல்லாஹு தாலா ஏதோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை கழிக்க நாடினான். அவர்கள் ஒரு காலை இழந்து விட்டார்கள், வீட்டில் இருக்கின்றார்கள், மலேசியாவிலிருந்து ஒரு ஓய்வு பெற்று. ஆனா அவங்கதான் இந்த மணமகனை அல்லாஹ்வின் உத்தரவை கொண்டு எனக்கு தேடி கொண்டு வந்த ஒரு அன்பான சங்கை மிகுந்த சகோதரர் ஆவார்கள். அவர்களுக்கும் நீங்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வபில்லாஹி தௌஃபீக் வஹுவல் முஸ்தஆன் வஸ்ஸலாமு அலா மன் இத்தபஅல் ஹுதா. ஸலாமுன் கௌலன் மின் ரப்பிர் ரஹீம்.